நம்ம ஜானகி இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்க ஒரு விஷயம் நம்ம கௌதம், இலக்கியா, ரேவதி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரப்போகுது. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கு கண்டிப்பா தெரிய வந்தே ஆகணும். ஏன்னா நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வேலையை, அதாவது அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்தி தான், அதாவது இந்த வேலை கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங்க்கு வேலைக்கு போறேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா மில்லுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்காரு. அதாவது அவராச்சும் கூட வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, ஸ்டோர் கீப்பர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அதுவே வந்து பார்த்தீங்கன்னா தவறான விஷயம் தான். ஏன்னா கோடீஸ்வரன் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் இருந்தவர், அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட குடும்பத்துல இருக்கவங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா அவங்க வருத்தப்படுவாங்க. ஆனா அதே சமயம் இப்போ அந்த மில்லுல வேலை செய்யறாங்க அப்படின்ற ஒரு விஷயம், அதாவது ஜானகி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரிய வரப்போகுது. இப்போ நம்ம கௌதம் இப் ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவு எடுக்க போறாரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே அமைதியா வந்து அதாவது நம்ம கௌதமும் வேலைக்கு போறாங்க, இலக்கியாவும் வேலைக்கு போறாங்க. அப்படியே இந்த குடும்பத்தை ரன் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் மெதுவா வந்து பார்த்தீங்கன்னா பிசினஸை தொடங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனா எப்போ ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஜானு இப்படி வேலைக்கு போறாங்க, நம்ம கஷ்டப்படக்கூடாது அப்படின்ற மாதிரி நினைச்சு அவங்க தன்னை வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுத்திக்கிறாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதோ அப்போவே கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விஷயத்த செய்ய போறாரு. சீக்கிரமா பிசினஸை தொடங்க போறாரு. அந்த ஒரு வாய்ப்புக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஜானகியோட விஷயம், ஜானகிக்கு ஷாக் அடிச்சதுல இருந்து எல்லா விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஹ் கௌதம், இலக்கியா இவங்க எல்லாருக்குமே தெரிய வந்தாகணும். இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா டைம் ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூஜா இருந்துட்டு ஹாஸ்பிட்டல்ல வந்து நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னும் சொல்ல போனா இன்னொரு ஒரு நல்ல விஷயம் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு இன்னொரு பக்கம், அதாவது இப்போ ஜானகியோட மனசுல பூஜா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவங்களா வந்து பார்த்தீங்கன்னா தெரியுறாங்க, ரொம்ப நல்ல பொண்ணா தெரியுறாங்க. அப்படி இருக்கும்போது கார்த்திக்கு வந்து பேர் ஆகுவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க போறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம ஜானகி வந்துட்டு ஆஹ் அம்மா டைம் என்னம்மா ஆச்சு அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆறு மணி ஆக போகுது அப்படி இப்படின்ற மாதிரி டைம் கிட்டத்தட்ட சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஐயோ கௌதமும் இலக்கியா எல்லாருமே வீட்டுக்கு வந்துருவாங்களே, நம்ம அதுக்குள்ள போகல அப்படின்னா அது மிகப்பெரிய பிரச்சனையாயிடும். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்க இருந்து வேகமா போகணுமே அப்படின்ற மாதிரி நினைச்சு உடனடியா ட்ரிப்ஸ் எல்லாம் கழட்டி விட்டுட்டு ஆஹ் அதுக்கப்புறம் தலையில இருக்க கட்டு ரிமூவ் பண்ண சொல்றாங்க. நான் இப்போ உடனடியா போய் ஆகணும், ஏன்னா நான் வேலைக்கு வர்ற விஷயம் என் பிள்ளைக்கோ என் மருமகளுக்கோ யாருக்குமே தெரியாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே இங்கிருந்து கிளம்பி ஆகணும், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. கடைசியில பூஜா இருந்துட்டு, மாமா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்க உங்களோட அட்ரஸ் மட்டும் எங்க இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுங்க, நான் கொண்டு போய் வந்து இப்ப நான் அங்க விட்டுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம பூஜா வந்து இப்ப கூட்டிட்டு போறாங்க. அந்த ஒரு டைம்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம், இலக்கியா, ரேவதி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்காங்க. நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா பூஜா கூட்டிட்டு வரதை பார்த்த உடனே பயங்கரமான அதிர்ச்சி. அதுவும் இல்லாம இப்பதான் தெரிய வரப்போகுது, அதாவது நம்ம கௌதமை பொறுத்த வரைக்கும் அப்போ நம்ம இதுல மில்லுல ம- அதாவது அந்த ஒரு இது வந்து கிடைச்சது இல்லையா? அதாவது ஷாக் அடிச்சு இல்லையா? அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானு தானா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்க. அடுத்ததா ஜானகியை கூட்டிட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள போக ஆரம்பிச்சாங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம். இப்போ ஜானுவை பத்தின உண்மைகள் தெரிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் இவ்வளோ பெரிய முடிவு எடுக்கிறது. அதே மாதிரி இந்த ஒரு நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா பூஜாவுக்கு இன்னும் உண்மைகள் எல்லாமே தெரிய வரணும். நம்ம கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. கௌதமுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாம அவங்க பொண்டாட்டி இலக்கியாவும் நம்ம மில்லுல தான் வேலை செய்யறாங்க அப்படின்ற விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.